நீங்க கடைக்கு போகும்போது சூப்பர் ஃபுட், ஃபங்க்ஷனல் ஃபுட்னு புதுசு புதுசா லேபிள்களை பார்த்து குழம்பி போயிருக்கீங்களா? எது நல்லது, எதை வாங்கலான்னு ஒருவேளை யோசிச்சிருப்பீங்க. கவலையே வேண்டாம். இன்னைக்கு இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய நாம தெளிவா பார்க்க போறோம். இது தெரிஞ்சா உங்க ஆரோக்கியத்துக்கு எது பெஸ்ட்னு நீங்களே ஈஸியா முடிவு பண்ணிடலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு லேபிளையும் பார்த்தா நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்விக்குறி வரும் இல்லையா? உதாரணத்துக்கு புரோபயாட்டிக் தயிர் ஒரு சூப்பர் ஃபுட்டா, இல்ல கீரை ஒரு ஃபங்க்ஷனல் உணவா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு விடை தேடிதான் இன்னைக்கு நம்மளோட இந்த அலசல் இருக்க போகுது. சோ நம்மளோட முக்கிய நோக்கமே என்னன்னா, இந்த ரெண்டு பிரபலமான உணவு வகைகளை பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கொடுக்கறது தான். இத சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்க சூப்பர் மார்க்கெட் போகும்போது ரொம்பவே நம்பிக்கையோட உங்களுக்கு தேவையானதை வாங்கலாம். சரி வாங்க, முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் சூப்பர் ஃபுட். உண்மையிலே அதுக்கு என்னதான் அர்த்தம்? வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். சூப்பர் ஃபுட் அப்படிங்கிறது ஒரு சயின்டிபிக் டேர்ம் கிடையாது. இது ஒரு பக்கா மார்க்கெட்டிங் வார்த்தை. அதாவது இயற்கையாவே ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப அதிகமா இருக்கிற உணவுகளை நம்ம கவனத்துக்கு கொண்டு வர இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதுல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற தன்மை இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அக்காய் பெரி, காளைக்கீரை, சியா விதைகள், மஞ்சள் இதெல்லாம் சூப்பர் ஃபுட் லிஸ்ட்ல இருக்கு. இதுல இயற்கையாவே ஊட்டச்சத்துக்கள் கொட்டி கிடக்கிறதால தான் இதுக்கு இந்த பேரு. ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஃபங்க்ஷனல் உணவுகள். இது சூப்பர் ஃபுட்டை விட கொஞ்சம் ஆழமான அறிவியல் சார்ந்த ஒரு கான்செப்ட். வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பாப்போம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இந்த உணவுகள் நம்ம உடம்புல இருக்கிற குறிப்பிட்ட வேலைகளை, அதாவது செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரியான விஷயங்களை இன்னும் சிறப்பா செய்ய உதவுது. ஒரு குறிப்பிட்ட ஃபங்க்ஷனுக்கு உதவுறதால தான் இதுக்கு ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னே பேரு. இதுல ரெண்டு முக்கிய வகை இருக்கு. ஒன்னு தயிர், பருப்பு வகைகள் மாதிரி இயற்கையாவே ஃபங்க்ஷனல் உணவுகளா இருக்கிறது. இன்னொன்னு புரோபயாட்டிக் சேர்த்த தயிர், வைட்டமின்கள் சேர்த்த பால் அல்லது தானியங்கள் மாதிரி சில கூடுதல் சத்துக்களை சேர்த்து மேம்படுத்தப்பட்ட ஃபங்க்ஷனல் உணவுகள். இப்ப வாங்க இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசங்களை நேருக்கு நேரா வச்சு பாப்போம். இந்த ஒப்பீடு உங்க மனசுல இருக்கிற எல்லா குழப்பத்தையும் தீத்துடும்னு நான் நம்புறேன். இந்த டேபிள பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு. சூப்பர் ஃபுட்டுங்கிறது ஒரு மார்க்கெட்டிங் வார்த்தை. ஆனா ஃபங்க்ஷனல் உணவுங்கிறது ஒரு பரந்த அறிவியல் கான்செப்ட். சூப்பர் ஃபுட்கள் இயற்கையாலே சத்து நிறைஞ்சது. ஆனா ஃபங்க்ஷனல் உணவுகள் சில சமயம் குறிப்பிட்ட நன்மைகளுக்காக நம்மாலேயே மாற்றியமைக்கப்படுது. சுருக்கமா சொல்லணும்னா ஃபங்க்ஷனல் உணவுங்கிறது ஒரு பெரிய கொடை மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த கொடைக்கு கீழே வர ஒரு சின்ன ஸ்பெஷலான வகை தான் சூப்பர் ஃபுட். உதாரணத்துக்கு கீரை ஒரு சூப்பர் ஃபுட், அதே சமயம் அது ஒரு ஃபங்க்ஷனல் உணவும் கூட. ஆனா இரும்புச்சத்து சேர்க்கப்பட்ட ஒரு தானியம் இருக்குன்னு வச்சுப்போம். அது ஒரு ஃபங்க்ஷனல் உணவு தான், ஆனா நாம அது சூப்பர் ஃபுட்னு சொல்ல முடியாது. வித்தியாசம் புரியுதா? சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட இந்த விஷயத்த எப்படி நம்ம அன்றாட உணவு பழக்கத்துல பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம்.
இதுதான் இந்த முழு அலசலோட முக்கியமான பகுதி. இந்த மேற்கோள் ஒரு அருமையான ஆலோசனைய தருது பாருங்க. அதாவது, இந்த உணவுகளை உங்க வழக்கமான சரிவிகித உணவோட ஒரு பகுதியா சேர்த்துக்கிட்டா போதும், அதுவே உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அதனால அடுத்த தடவை நீங்க எதையாவது வாங்கும்போது வெறும் சூப்பர் ஃபுட்டுங்கிற லேபிள மட்டும் பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா, சரி, இந்த உணவு என் உடம்புக்கு என்ன குறிப்பிட்ட நன்மையை தரும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த ஒரு சின்ன சிந்தனை மாற்றம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வழியை காட்டும் பாருங்க.